அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்த துல்ஹஜ் பிறை தெரிந்து விட்டது. இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப பரக்கத்தான ஒரு மாதம், ரொம்ப மகத்துவமான ஒரு மாதம். அல்லாஹ்வே தனது குர்ஆனில் சிறப்பித்து கூறப்பட்ட மாதம். எனவே இந்த மாதத்தின் தொடக்க நாளில் நம்ம இதை வரவேற்கக்கூடிய விதத்தில் அதிகளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் அதிகளவு துவாக்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த நேரத்தில் நம்முடைய துவாக்களை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இந்த மாதத்தின் பரக்கத் கொண்டு நமது அனைத்து துவாக்களையும் நமக்கு உடனடியாக பதில் தருவான். இன்னும் இந்த மாதத்தில் நமக்கு வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துவான். எனவே இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எனவே இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு துவா கேட்கணும் அப்படின்னா அதற்கு இந்த அமல் ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இந்த அமலை பற்றி சொல்லணும் அப்படின்னா நமக்கு வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் தாலா வாசல்களை திறந்து வைக்கிறான். நம்முடைய நசீபை நல்ல முறையில் மாற்றி கொடுக்குறான். நம்முடைய துவாவுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீக்கப்படுது. இரு உலகிலும் அல்லாஹ் தாலா பரக்கத்தை போதும் போதுங்கிற அளவிற்கு நமக்கு அதிகப்படுத்துகிறான். இதை விட சிறந்தது வேறு என்ன வேணும்? அப்படிப்பட்ட அமலை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்குள்ளே எப்படியாவது ஒரே ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நீங்கள் கேட்கக்கூடிய துவா அது எப்படிப்பட்ட துவாவாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்குவான். இன்னும் உங்களுடைய விதியும் உங்களுக்கு மாறும். இப்போது அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் சிறந்த சலவாத். இந்த சலவாத்திற்கு பெயரே விதியை மாற்றி அமைக்கக்கூடிய சலவாத். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வசல்லிம். அல்லாஹும்ம ர்சுக்னி ஹுஸ்னன் நசீபி வ தய்யிபி தக்தீரி வஃப்தஹ்லி அபுவாபல் பரக்கத்தி வன் நஜாஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினர் தோழர்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அல்லாஹ்வே எனக்கு ரிஸ்க் வழங்குவாயாக, இன்னும் நல்ல நசீபை வழங்குவாயாக, இன்னும் எங்கள் காரியங்களில் வெற்றியை தருவாயாக, இன்னும் எங்களுடைய பரக்கத்தின் வாயிலை இவ்வுலகிலும் மறு உலகிலும் திறந்து வைப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு சலவாத்தா இருக்குது பாருங்க. இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு துவா கபூலானாலே போதும், நமக்கு வெற்றி கிடைக்குது. நம்முடைய நசீபு ரொம்ப சிறந்ததாக மாறுது. இன்னும் நமக்கு ரிசுக்கு வழங்கப்படுது. இன்னும் பரக்கத்தின் வாசல் இரு உலகிலும் திறந்து வைக்கப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்ட இந்த சலவாத்தை இந்த நேரத்தில் ஓதுறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். எனவே யாரெல்லாம் விதியை மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரே ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் 10 நிமிஷத்தில் பாருங்கள், அல்லாஹால உங்களுக்கு ஒரு நற்செய்தியை தருவான். ஏன்னா இது அந்த அளவு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு செலவாத்தான் இருக்குது. உடனடியாக பலன் தரக்கூடிய, உடனடியாக மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, உடனடியாக நற்செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு செலவாத்தான் இருக்குது. எனவே எல்லோருமே இதை ஓதாமல் மறந்துடாதீங்க. இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது ஓதுங்க. இன்று இரவுக்குள்ளே இதற்கான நற்செய்தி கேட்டுட்டு தான் தூங்குவீங்க. அந்த அளவு நம்முடைய நசீபை மாற்றி அமைக்கக்கூடியது. எனவே இந்த சிறந்த செலவாத்தை இன்றைய தினம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.